Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Rajesh நடிகர் வந்து என் நெருங்கிய நண்பருங்க. இப்போ அவருக்கு வந்து ஒரு அட்டாக் வந்துருக்குது. இப்போ எழுபத்தஞ்சு வயதில் வந்து இறந்துருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த அட்டாக் வந்து எழுபத்தஞ்சு வயதில் இறந்தான்னு ரொம்ப வருத்தப்படுறோம். ஒரு அதிர்ச்சியான செய்தி யாராவது சொன்னீங்கன்னா யாரும் நீங்கள் பயந்துடக்கூடாது நேயர்கள் அனைவருமே. இவருக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி சமயத்தில் பண்ணாங்க. அதுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணுறதுக்கு காரணம் ரத்த குழாய் அடைப்பு இருந்தது. அவர் பார்க்கும்போதே சொக்கலிங்கம் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காரு. ஆனால் என்கிட்ட மருத்துவரை பரிசோதனைக்கு வரல, என்கிட்ட அறிவுரை கேட்டுப்பா வாங்க வாங்கன்னு. பட் அறிவுரை கேட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல அவர் மனைவி வந்து பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு இறந்துட்டாங்க. அது ஸ்ட்ரெஸ் ஆகுது. ஸோ எல்லாம் ஒவ்வொருத்தரும் நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஒன்று வருதுன்னு வச்சுங்களேன். பாருங்களேன், இந்த ரத்தத்தில் இருக்கின்ற கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளையாக பார்த்தீங்களா இது போய் படியுது. பட் அக்யூட்டாக எதுக்கு இருபத்தஞ்சு வயசில் இறக்குறாங்கன்னா யாரும் பயமுறுத்துறதா சொல்ல, இந்த ரத்த குழாயில் பாருங்களேன்,
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துட்டு பாரதி ராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் அவர்களும் ஒரு சின்ன வயசு தான் வைங்களேன், அவருக்கும் வந்துட்டு ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்குன்னு நம்ம கேள்விப்படுறோம்.
அவருக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணல. அது என்ன ஆச்சுன்னா, ஒரு முக்கியமாக பாருங்களேன், ஒரு அயோட்டாவில் வந்து ஒரு லீக் மாதிரி ஆகி அயோட்டா வேல்வே எடுத்து மாற்றினாங்க. கிட்னி ஃபெயிலியர் வந்து அதுக்கு கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணுமில்ல, விட்டுடக்கூடாது. அது கோல்டன் ஹவரில் போனீங்கன்னா கட்டாயம் அதை காப்பாற்றிட முடியும்.
டாக்டர், இப்போ அந்த கோல்டன் ஹவரில் தான் வந்துட்டு actor rajesh அவர்கள் வெளியில போகிற மாதிரியான ஒரு சூழல் இருந்து கூட சில குழப்பம்.
என்ன தெரியுமாங்க,
அவர் இது வரைக்கும் பேசின எல்லாமே வந்துட்டு சியூடோ சயின்ஸ் தான், சயின்ஸுக்கு எதிராக தான் நிறைய பேசியிருக்கிறாங்க. அதனால தான் வந்துட்டு அந்த இறுதி முடிவு கூட வந்துட்டு ஒரு மருத்துவரை போய் சந்திக்க முடியாத சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்கன்னு ஒரு சர்ச்சையான கருத்து போயிட்டே இருக்குல்ல, எப்படி நினைக்கிறேன்.
அது பற்றி இல்லை, ஒரு சித்தர் ஆன்மீகம் நிறைய பேசுவார்.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது இதய நல நிபுணர் பேராசிரியர் டாக்டர் வி சொக்கலிங்கம் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கங்க.
டாக்டர், இப்போ அண்மையில் நடிகர் ராஜேஷ் அவர்கள் தவறிட்டார் அப்படின்ற ஒரு செய்தி வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சியாகவே இருந்தது.
ஆ
ஏன்னா ஒரு டைமில் பார்க்கும்போது வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியான பர்சனாகவே நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் திடீர்னு வந்துட்டு ஒரு சடன் டெத், அதுவும் கார்டியாக் அரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்படும்போது என்னென்ன மாதிரியான ஒரு நிலைகள் சார் அப்படி நடந்திருக்கும்?
ராஜேஷ் நடிகர் வந்து என் நெருங்கிய நண்பருங்க. ஒருவர் மாதிரி ஒரு ஐம்பது வருடமாக அவர் வந்து நிறைய வந்து நான் டாக்டர் சொக்கலிங்கன்றவர் இதய நிபுணர், உலக மக்களுக்கு எது சொல்லிகிட்டு இருக்குன்னா நூறு வருடம் வாழணுன்ற மாதிரி அவரும் வந்து பொதுவாக மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ணுன்னு சொல்லி நூறு வருடம் வாழ வேண்டும் வழிமுறை நிறைய படிப்பார். படித்தது மக்களுக்கு சொல்கிறது ஆர்வம். அவர் என்ன சொல்லணுன்றது என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவார். என்னுடைய கிளிப்பிங் என்னுடைய டிஸ்கஸ் பண்ணி அதுவும் மக்களுக்கு சொல்லணும். எல்லாம் சேர்ந்து அந்த பயணம் பண்ண ரொம்ப விருப்பப்பட்டார்.
இப்போ அவருக்கு வந்து ஒரு அட்டாக் வந்துருக்குது. இப்போ எழுபத்தைந்து வயதில் வந்து இறந்திருக்காரு. அது பெரிய இழப்பு அவருக்கு மட்டும், தனிப்பட்ட மனிதனுக்கு மட்டுமல்ல இழப்பு, அவர் குடும்பத்திற்கு, நமக்கு, நம்மை சார்ந்த இந்த நாட்டுக்கு, உலகத்துக்கு ஒரு பெரிய இழப்பு. எந்த மனிதன் இழந்தாலும் அப்படி தான் இழப்பாக எடுத்துக்கணும். பட் ஒன்லி ரிக்வெஸ்ட் எல்லாருக்கும் வந்து அவர் ஆத்மா சாந்தியடைய அனைவரும் பிரார்த்திக்கணும். ஆனால் இதை வந்து ஒரு விழிப்புணர்வாக எடுத்துக்கொண்டு இதை மாற்ற முடியாதது, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அவர் குடும்பத்தாருக்கு நான் சொல்கிறேன், அவர் இறந்துன்னு நினைக்காமல் அவர் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். சொக்கலிங்கம் வாழ்கின்ற வரை அவருக்கு இழப்பில்லை, என்னுடன் வாழ்வதால். நான் இறக்கும்போது அவர் இறக்கிறார், ஒவ்வொருத்தரும் முடிவு பண்ணி. அதான் வாழ்க்கையின் தத்துவம். எதை மாற்ற முடியாது என்றால் ஏற்றுக்கொள், மாற்ற முடியக்கூடியதை மாற்றும் சக்தி, ரெண்டும் பாகுபடுத்தி அறிவது தான் ஞானம்பா. அவரை பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த அட்டாக் வந்து எழுபத்தி வயதில் இறந்தான்னு ரொம்ப வருத்தப்படுறோம். உன்னோட அதிர்ச்சியான செய்தி யாராவது சொன்னீங்கன்னா யாரும் நீங்கள் பயந்துடக்கூடாது நேயர்கள் அனைவருமே. இப்போ பார்த்தீங்கன்னா இன்று இன்று எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தைந்து வயது ஆண்கள் பெண்கள் ஒரு மணி நேரத்திற்கு இந்தியாவில் மட்டும் தொண்ணூறு பேர் இறக்குறாங்க. இது இறப்பதற்கு காரணம் எல்லாம் அவசரம், fast food, fast travel, fast communication. இப்படி ஆகும்போது என்ன ஆகுது தெரியுமா, இதையும் எழுபத்தி ரெண்டு முறை துடிக்கும் ஃபாஸ்ட்டாக துடிச்சு லைஃபும் ஃபாஸ்ட்டாக எண்ட் ஆகிடுதுங்க. இவருக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி சமயத்தில் பண்ணாங்க. அதுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணுறதுக்கு காரணம் ரத்த குழாய் அடைப்பு இருந்தது. அவர் பார்க்கும்போதே சொக்கலிங்கம் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காரு. ஆனால் என்கிட்ட மருத்துவரை பரிசோதனைக்கு வரல, என்கிட்ட அறிவுரை கேட்டுப்பா வாங்க வாங்கன்னு. பட் அறிவுரை கேட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல, அதுக்காக சொக்கலிங்கத்தை பார்த்துருந்தா காப்பாற்றுன்னு சொல்லவில்லை, அதுக்காக சொல்ல வரல. இதை பார்த்தீங்கன்னா இந்த அடைப்பு வந்தது இல்லைங்க, ரத்த குழாய் அடைப்பு. அதுக்கு வந்து இப்போ ஒரு படத்தில் இது பண்ணுறேன், யாரும் பயந்துடக்கூடாது, புரிய வைக்கிறதுக்காக. இதுதான் இதய ரத்த குழாய். இதய ரத்த குழாய் டூ மில்லிமீட்டர் மேக்னிஃபை பண்ணி அந்த ரத்த குழாயில் வந்து ரத்தம் போகணும். அந்த ரத்தத்தில் வந்து சுகர் இருக்கணும், ஆக்சிஜன் இருக்கணும், முக்கியமாக கொலஸ்ட்ரால்னு இருக்கணும். அந்த கொலஸ்ட்ரால் ஒன்று இருக்கின்ற வரை தான் நம்ம உயிர் வாழ முடியும். கொலஸ்ட்ரால் எடுத்துகிட்டு அடுத்த நொடி இதயம் எல்லாமே நின்றுடும், ஒரு நொடி நம்ம இறந்துடுவோம். ஸோ உயிரை காப்பாற்றுகின்ற கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் மட்டும் இருக்க வேண்டும் என்றால் நீ மகிழ்ச்சியை இழக்கக்கூடாது. மகிழ்ச்சி என்ற பொழுது என்டார்ஃபின் சுரக்குதுப்பா. அந்த என்டார்ஃபின் சுரக்கும்போது ரத்தத்திலே இருந்து போகும். இவரை பொறுத்த வரைக்கும் அவர் மனைவி வந்து பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு இறந்துட்டாங்க. அது ஸ்ட்ரெஸ் ஆகுது. ஸோ எல்லாம் ஒவ்வொருத்தரும் நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஒன்று வருதுன்னு வச்சிங்களா பாருங்களேன். இந்த ரத்தத்தில் இருக்கின்ற கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளையாக பார்த்தீங்களா, இது போய் படியுது.
ஸோ ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் படிவதற்கு ஒரே ஒரு காரணம் எதிர்மறை எண்ணம். மகிழ்ச்சியை விட்டுட்டு வருத்தம், கோபம், போட்டி ஏதாவது வந்துன்னா இப்போ படிஞ்சிடும். ஸோ ரத்த குழாய் கொலஸ்ட்ரால் படிவதற்கு இது நடக்கிறதுக்கு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கூட ஆகும். பட் அக்யூட்டாக எதுக்கு இருபத்தஞ்சு வயசில் இறக்குறாங்கன்னா யாரும் பயமுறுத்துறதா சொல்ல, இந்த ரத்த குழாயில் பாருங்களேன், சிகப்பாக இருக்குது தெரியலைங்க, அது ஸ்மூத்தாக இருக்கணும், வேக்ஸ் கோட்டிங் மாதிரி இருக்கும். அது சின்ன கீறல் விழும். எதனால் வந்து அக்யூட் ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து அது வந்து அட்ரினலின் ஒரு ஹார்மோன், கார்டிசால் ஒரு ஹார்மோன் வரும்பொழுது பாருங்கள், இந்த ரத்தம் கீறல் வந்தது இல்லை, உடனே ரத்தம் அங்கே உறைஞ்சிரும். ரத்தம் உறைந்தவுடன் டக்குன்னு நூற்றுக்கு நூறு ரத்தம் ஓட்டம் கட்டாயிடுது. அதனால் மாரடைப்பில் இரு சின்ன வயசுல இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஜிம்மில் போகும்போது இறக்குறாங்க, டான்ஸ் ஆடும்போது இறக்குறாங்க, வேலை செய்யும்போது இறக்குறதுல அந்த ஸ்ட்ரெஸ்ன்னு வரும்பொழுது அடப்பு. அதே நேரத்தில் என்ன ஆகுன்னா ரத்த குழாய் இப்படி இருக்க வேண்டியது வேகமாக சுருங்கும். ஸோ மூணே மூணு தாங்க மாரடைப்புக்கு: இரத்த குழாய் அடைப்படுதல், ரத்தம் உறைதல், இரத்த குழாய் சுருங்குவது. இதை மூன்றும் கேட்கின்ற நேயர்கள் மகிழ்ச்சி என்ற மாமருந்தை கையில் வைத்து கொண்டால் இந்த மூணுமே நடக்காது.
சிறப்பு.
ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, பைபாஸ் சர்ஜரி பண்ணதுக்கே காரணம் அடப்பட்டது. அடப்பட்டவுடனே நான் ஒரு சொல்ல நினைக்கிறேன், பைபாஸ் சர்ஜரியோ ஸ்டென்ட்டோ யாரெல்லாம் வச்சுருக்கீங்க வச்சுங்க, அது பூர்ண குணம் அடைந்தும் கிடையாது. அது டெம்பரரியாக குணம் கொடுக்கும். பட் பர்மனெண்ட் வந்து நான் சொல்கிற வாழ்க்கை முறையை நீங்கள் கடைப்பிடிக்கிறது மட்டும்தான் வாழ்க்கை முறை. அது மகிழ்ச்சி இழக்கக்கூடாது.
சரி, இப்போ அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ பைபாஸ் சர்ஜரி பண்ண ஒருத்தர் வந்துட்டு இப்போ தவறிட்டாரு டக்குன்னு அப்படின்ற மாதிரி நம்ம ராஜேஷ் சாரை பற்றி கேள்விப்படும் போது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துட்டு பாரதி ராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் அவர்களும் ஒரு சின்ன வயசு தான் வைங்களேன், அவருக்கும் வந்துட்டு ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்குன்னு நம்ம கேள்விப்படுறோம். ஒரு ரெண்டு நாள்லேயே வந்துட்டு தவறிடுறாருன்னும் போது இதை நம்ம எப்படி சார் எடுத்துக்கணும்?
அவருக்குன்னு என்ன தெரியுமாங்க, அவரும் பாரதிராஜுக்கு நான் தான் டாக்டர், மனோஜ் பிறந்த டே ஒன்லேருந்து எனக்கு தெரியும். அவங்களாம் என்னாச்சுன்னா அக்யூ ஸ்ட்ரெஸ்லேயே இருந்திருக்கார். அவருக்கு ப்ரெஷர் கூடிடுச்சு, சுகர் வந்துடுச்சு அவருக்கு. அதில் வந்து என்ன ஆச்சுன்னா கிட்னியும் பாதிச்சுது, ஸ்மோக்கிங் வேறு ஹேபிட்ஸ்னால் லிவரும் பாதிச்சுது. அவருக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணல. அதில் என்ன ஆச்சுன்னா ஒரு முக்கியமாக பாருங்களேன், ஒரு அயோட்டாவில் வந்து ஒரு லீக் மாதிரி ஆகி அயோட்டா வேல்வே எடுத்து மாற்றினாங்க.
ஓஹோ, ஓகே.
மாற்றி என்ன பண்ணாரு, நான் கேர் எடுத்துக்கல. கிட்னி ஃபெயிலியர் வந்து அதுக்கு கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணுமில்ல. அது வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக ரொம்ப சின்ன வயசு, சின்ன பையன், எனக்கு ரொம்ப ரொம்ப வேண்டிய குழந்த மாதிரி எனக்கு. பட் இதெல்லாம் இழப்பு நடந்துக்கிட்டே இருக்குது. அதான் அடிக்கடி எல்லா நேரங்களுக்கும் சொல்கிறேன் பாருங்களேன், இந்த இதயம் நூறு வருடம், உடம்பு நூறு வருடம் எங்கன்னா மகிழ்ச்சி மட்டும். மகிழ்ச்சி வந்து என்னதுன்னா வெளியில் எவ்வளோ பிரச்சனை இருக்கட்டும், ஏன்னா பிரச்சனையற்ற மனிதன் உலகத்தில் கிடையாது. சரி, பிரச்சனைக்காக கவலைப்படுற, அது பிரச்சனை போயிடுமா?
அந்த பிரச்சனையை அணுக கற்றுக்கொள்வது தான் உன்னுடைய சக்தியை. அதான் அடிக்கடி சொல்கிறேன், நம்ம வந்து ஏதாவது பிரச்சனைனா நீ வணங்குகின்ற தெய்வத்தையோ இயற்கையோ இயற்கையோ அந்த பாரத்தை உன்னிடம் இறக்கி போட்டுடு, உண்மையான சுமக்கக்கூடாது. உள்மனதில் மகிழ்ச்சியுடன் அந்த பிரச்சனையை போக்கணும் தவிர அந்த பிரச்சனையில் காலை வைத்தால் நீ இறப்பதை தடுக்க முடியாது. அது அக்யூட் ஸ்ட்ரெஸ் ஒரு காரணம். ஸோ மாற்ற முடியாது ஒன்று இருந்தால் மாற்றிடு, மாற்ற முடியும் என்றால் மாற்ற முடியாத ஒன்று வச்சுக்க, அதை மனதார ஏற்றுக்கொள். மாற்ற முடியும் என்று நினைத்தால் மாற்றிவிடு. இரண்டும் பாகுபடுத்த அறியணும். அதான் அடிக்கடி சொல்கிறேன். இதை பாருங்களேன், ஞானம் என்றது பகுத்தறிவுன்றது ஞானம், விஸ்டம். ஞானம்படி அறிவு கேட்க வேண்டும், அறிவின்படி மனம் கேட்க வேண்டும், மனம்படி உடல் கேட்க வேண்டும். இது மூணு ஒன்றுக்கு ஒன்று கேட்டுக்கொண்டே இருந்தால் தான் உயிர் மதி விலை மதிக்காம உயிரை காப்பாற்ற முடியும். ஒன்று முரண்பாடு வந்தால் உயிர் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடும், எதுனாலும் சரி. அதான் அடிக்கடி சொல்கிறேன், இந்த புகைப்பிடிக்கிறது, மது அருந்துவது, உடல் பருமனாக இருக்கிறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, எல்லாத்துலையும் அவசரமாக இருக்கும்போது எல்லாமே இந்த பிரச்சனைகள் வந்துடுது. அதான் நான் சொல்கிறேன், உயிர்கொல்லி நோய் உலகத்தில் வந்து மூன்று தான் தம்பி. ஒன்று மாரடைப்பு, இரண்டாவது கேன்சர், மூன்றாவது ஆக்சிடென்ட். இதை மூன்றும் இன்று நீ மனம் வைத்த, இன்க்ளூடிங் சூசைட், நூற்றுக்கு நூறு தடுக்க முடியும். இந்த மூணு மந்திரத்தில் தவறு விட்டுடுறோம்ல, அந்த மந்திரங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். பாரு, இப்போ ஒன்றுன்னு சொல்கிறேன், உயிரினும் தெய்வம் உடல் எனும் ஆலயத்தில் மட்டும்தான் இயங்க முடியும். அதான் மூணு ஊக்கள் சொல்கிறேன். மூணு ஊக்கள் நீங்கள் கூடவே சொல்கிறீங்களா?
ஆ, கண்டிப்பா.
உணர்வு,
உணவு,
உணவு, உடற்பயிற்சி.
உணவு, உடற்பயிற்சி.
இந்த மூன்று ஊக்களை மூணு மந்திரமாக அறுபது வருடமாக சொக்கலிங்கத்துக்கு இதே தொழில் சொல்லிட்டு இருக்க உலக மக்கள் என்ன தெரியும்? மூணு மந்திரங்கள்: எண்ணுகின்ற எண்ணம் சீராக, உண்ணுகின்ற உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி. இந்த மூணு மந்திரம் கடைப்பிடிப்பு நீ ஒரு பைசா செலவழிக்க வேண்டாமே.
நிச்சயம்.
அதை கடைப்பிடிக்க ஆரம்பித்து கொண்டிருந்தால், இதை பாருங்கள், இதை வச்சு ஒரு விளங்குறேன், நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இந்த முனை என்பது கருவறை, இந்த முனை என்பது கல்லறை. கருவில் தோன்றி கல்லறையில் மறைவு நம் கையில் இல்லை. இந்த இடைவெளி இருக்கின்ற கோடு தான் நம் வாழ்க்கை. அது நம் கையில், நம்பிக்கையில், தன்னம்பிக்கையில், மூட நம்பிக்கை அற்று. இந்த மூணு மந்திரம் சொன்னேன்ல, இந்த மூணு மந்திரங்களை நீங்கள் கடைப்பிடிக்க ஆரம்பிக்கும் பொழுது இதை பாருங்களேன், இந்த கோட்டை நீங்கள் கூட்டிக் கொண்டே போக முடியும். இல்லை சோக்கலை மந்திரம் கடைபிடிக்க மாட்டேன்னா கோட்டையை குறைத்து கொண்டு இருபத்தி ஒன்று இறந்து விடுங்க. ஸோ இருக்க போகிறீர்களா இறக்க போகிறீர்களா, இரண்டும் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கின்றது. அந்த ஃபஸ்ட்டு அந்த one hour to six hour golden hour, அதை வந்து நம்ம விட்டுடக்கூடாது. அது கோல்டன் ஹவரில் போனீங்கன்னா கட்டாயம் அதை காப்பாற்றிட முடியும்.
டாக்டர், இப்போ அந்த கோல்டன் ஹவரில் தான் வந்துட்டு actor rajesh அவர்கள் வெளியில போற மாதிரியான ஒரு சூழல் இருந்து கூட வேற ஒரு சில மருத்துவர்களோட ஆலோசனை பண்ணி பேசிக்கிட்டே இருந்தாரு. ஒரு சித்தா டாக்டரோட பேசிட்டு இருந்தாரு. அதனால போலங்கிற மாதிரியான இப்படி சில குழப்பங்கள்.
என்ன தெரியுமாங்க, ஒரு ஒரு ஒருத்தர் மூச்சு வாங்குது, திணறுது, வேர்க்குது, வலி இருக்குது, ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட் இருந்தால் கூட ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்கு முக்கியம் முக்கியம். அது வந்து அந்த நேரத்தை வீணாக்கும் பொழுது உன் உயிர் போவதற்கு வாய்ப்பாயிடும். இப்போ வந்து அதுக்காக சொக்கலிங்கன்னா கூட இருந்து கா இருந்தால் காப்பாற்றிருப்பேன்னு நான் கேரண்டி கொடுக்க முடியாது. நம்ம அட்லீஸ்ட் முயற்சி பண்ணியிருப்போம்ல. அப்படி பண்ணும்போது என்ன ஆகிடும்னா, நீங்களே வெஹிக்கிள் ஓட்டக்கூடாது, நீங்களே பைக்கோ இதெல்லாம் பண்ணக்கூடாது. உடனே இங்கே சாப்பிட்ற மருந்தும் புதுசாக அட்டாக் வருதுன்னு வச்சுங்க, எல்லார் வீட்லேயும் வந்து Ecosprin three twenty five milligram தண்ணீர் போட்டு குடிச்சிட்டிங்கன்னா அந்த கிளாட் ஆகுது இல்லை, அந்த கிளாட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த கிளாட்டை அந்த எக்கோஸ்பிரின் கரைச்சிடும்.
ஓகே.
அதை பண்ணிவிட்டு உடனே என்ன பண்ண, நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ், இந்தியன் கோடு அது ஆம்புலன்ஸ், பதினஞ்சுலேருந்து இருபது நிமிடத்துக்கு அந்த ஆம்புலன்ஸ் வந்து இன்டென்சிவ் கேரோடே வந்துடும். அந்த ஆம்புலன்ஸில் போகும்போது ஈஸியாக இருக்குன்னா அந்த ஆம்புலன்ஸ் மூலம் தான் நீங்கள் டாக்டர்கிட்ட போகணும், தவிர ச அது ம பண்ணால் தான் காப்பாற்ற முடியும். அது மூச்சு திணறல் வந்துடுது, டைம் டிலே ஆக ஆக இதயத்துக்கு ஒரு ரத்த ஓட்டம் குறைஞ்சிக்கிட்டே போய் இதயம் செயலற்று போயிடுமே. உடனே நுரையீரலில் தண்ணி கோத்துரும், மூச்சு வாங்க திணறும், இருமல் வரும். அட்வான்ஸ் ஸ்டேஜில் போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல சார்.
சரி.
இது வந்து தடுத்திருக்க முடியுமானா முடியலாம், பட் போயிருந்தாலும் இறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லை. இப்போ நூறு பேஷண்ட்டு இவர் ஸ்டேஜில் வந்து நூறு பேரையும் நம்ம காப்பாற்ற முடியாது.
சரி
அட்லீஸ்ட் வந்து இரண்டுலேருந்து ஐந்து பேரை என்ன பண்ணாலும் இறக்க இறந்துருவாங்க. அது வியாதியின் தன்மை, எவ்வளோ தூரம் ஹார்ட்டு டேமேஜ் ஆகிருக்குது, ப்ளஸ் அது கோமார்பிட் இருக்கிற சர்க்கரை வியாதி, கொலஸ்ட்ரால் எதெல்லாம் இருக்குதோ அதை ஆடிங் வந்து அந்த டெத்துக்கு வந்து ஆட் பண்ணிடும் கூட.
டாக்டர், ஆனால் பொதுவாக வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு பிபி எல்லாம் மெயின்டைன் பண்ணோம், ஒன் டுவெண்ட்டி எயிட்டியில் மெயின்டைன் பண்ணோம்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறோம். பிபி வந்துருச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு டேப்லெட்ஸ் வந்துட்டு பிபிக்கு வந்துட்டு நம்ம போடுறோம்னு வைங்களேன். லாங் பீரியடில் பிபி டேப்லெட்ஸ் போட்டால் கூட வந்துட்டு அது வேற மாதிரியான ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்கும்னு சொல்கிறாங்களே டாக்டர், இது எப்படி ஹேண்டில்?
இது ஒரு அருமையான கேள்வி தம்பி. இப்போ பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இவங்களெல்லாம் வராது வச்சுங்க. லைஃப் லாங் மருந்து சாப்பிட்ணுன்னு சொல்கிறது தப்பு. நம்ம ஃபஸ்ட்டு வந்தோடனே ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டு three months, six months, one year கழித்து பார்த்தா என் நூறு பேஷண்ட்டுங்களுக்கு தொண்ணூறு பேஷண்ட் அவங்களுக்கு வய மருந்தே தேவையில்லை.
ஓகே. ஆ
பட் கடைப்பிடிச்சின மூணு மாதம் எல்லாம் அல்டிமேட்டாக மூணு மந்திரம் தான் தம்பி.
ம்
அது கடைப்பிடிக்கும்போது கொலஸ்ட்ராலுக்கு, சுகருக்கு எல்லாமே ஒன்று மாற்றி ஒன்று தானே வருது. அது வாழ்க்கை முறையில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தூக்கம் முக்கியம். வெயிட்டு வந்து அரிசி எவ்வளோ தூரம் கெடுதலோ கோதுமையும் கெடுதல் புரிஞ்சிக்கணும். வெயிட்டு கூறுறதுக்கு காரணம் இந்த சாப்பாடு தான். சாப்பாட்டை குறைச்சிக்கணும். சாப்பிட்ட பிறகு பசின்னு இருக்கணும். ரெண்டாவது முறை தண்ணீர் குறைஞ்சி த்ரீ லிட்டர்ஸ் ஃபோர் லிட்டர்ஸ் கூட. உப்பு அளவு ஒரு நாளைக்கு அஞ்சு கிராமுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. எண்ணெய் அளவு ரொம்ப கம்மியாக இருக்கணும். அதான் அடிக்கடி சொன்னேன், ஆயிலை குறைத்து உங்கள் ஆயிலை கூட்டிக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த உணவு முறைகள் நமக்கு உடற்பயிற்சி முக்கியமானது. உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன் பாருங்கள். எல்லாருக்கும் எவ்வளோ இதயம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள் சொல்லு சார்.
ஒரு ஒரு இது ஆ
ஒரு இதயம் உலகமாக கார்டியாலஜிஸ்டே அதான் சொல்கிறாங்க.
நான் என்ன சொல்ல, மூணு இதயம் இருக்குது தம்பி. இது ஒரு இதயம். இந்த ரைட் லெக்கில் இருக்குதுல காஃப் மசில் கண்டக்கால், அது ரெண்டாவது லெஃப்ட்டு கண்டக்கால் தசை மூணாவது இதயம். ஸோ இது ரெண்டு இதயமும் பெரிஃபரல் ஹார்ட்டுன்னு பேர். இந்த ரெண்டு பெரிஃபரல் ஹார்ட்டையும் அந்த இதயத்தை இயக்கி அந்த ரத்த காலில் இது பம்ப் பண்ணி மேலே வந்தால் இந்த இதயம் இயங்க முடியும். அதான் மனிதர்களே வந்து கைனட்டிக்காக இருக்கணும், நடக்கணும், நீந்தணும், ஓடணும், ச ஏதாவது கைனட்டிக்காக இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி எண்பது வயசு ஆயிடுச்சு சொக்கலிங்க, குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணலன்னா மார்னிங் டிஃபன் சாப்பிட மாட்டேன். ஸோ உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த உடற்பயிற்சி பண்ணும்போது என்ன ஆயிடுது தெரியுமா? என்டார்ஃபின் கூடிடும். இப்போ உங்களோட பேசிகிட்டு இருக்கேன், நான் தியானத்தில் என் என்டார்ஃபின் கூட்டிகிட்டு உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். நேயர்கள் கேட்கறத கூட என்டார்ஃபின் கூட்டணும். ஸோ என்டார்ஃபின் என்ற ஹார்மோன் கூட்டுவதற்கு உள் மனதில் மகிழ்ச்சி மட்டும்தான். ஸோ விலை மதிக்க முடியாத மருந்து என்டார்ஃபின். அதை சுரக்க வைக்கின்ற சக்தி அமைதி, மகிழ்ச்சி.
இப்போ உங்களுடைய நண்பர் ராஜேஷ் அவர்களை பற்றி கூட பேசும்போது நிறைய இடங்கள்ல வந்துட்டு என்னன்னா, அவர் இது வரைக்கும் பேசின எல்லாமே வந்துட்டு சியூடோ சயின்ஸ் தான். சயின்ஸுக்கு எதிராக தான் நிறைய பேசியிருக்கிறாங்க. அதனால தான் வந்துட்டு அந்த இறுதி முடிவு கூட வந்துட்டு ஒரு மருத்துவரை போய் சந்திக்க முடியாத சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்கன்னு ஒரு சர்ச்சையான கருத்து போயிட்டே இருக்குல்ல சார். நீங்க அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அது பற்றி இல்லை, ஒரு சித்தர் ஆன்மீகம் நிறைய பேசுவார், எல்லாமே நல்லா பண்ணார்.
ஆ. ம்.
அவங்க மனைவி இழந்தது, குடும்பத்தில் இருக்க சூழ்நிலை, அவர் உள்ளே என்ன இருப்பான்னு எனக்கு தெரியாது.
ம். ம். ம்.
ஆனால் கான்ஸ்டண்ட்டாக என்ன இருக்குன்னா அட்ரினலும் கார்டிசாலும் கூடிக்கிட்டே பண்ணதுனால தான் ஒன்று பார்த்து ஒன்று விளைவு வந்திருக்கும்னு நினச்சிட்ருக்கேன்.
ம்.
அதான் ஒன்றேன்னு சொல்லி இதை வைத்த நேயர்கள் அனைவருக்குமே இது என்ன பார்க்குறீங்க? கால்குலேட்டர் தானே பார்க்குறீங்க இல்லையா?
ம்.
இதில் பாருங்கள், இந்த சிம்பிள் தான் வாழ்க்கை. நல்லதை கூட்டி கெட்டதை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை சீராக வகுத்து நீ சமநிலையில் வாழ கற்றுக்கொள். எந்த நிலையிலும் சரி. அப்படியே இந்த கால்குலேட்டர் சிம்பிளை வச்சுக்கணும். அதான் அடிக்கடி சொல்கிற நேயர்களுக்கு, please avoid hurry worry curry to get boy பரியடுன்ற. சரி, மூணு கிங்ஸ் உங்களிடம் கொடுக்குறேன். ரெண்டு கிங்ஸ் நீங்கள் கொண்டுடணும், ஒரு கிங்கை வச்சுக்கணும். ரெண்டு கிங்ஸ் கொல்ல வேண்டியது எது தெரியுமா? Smoking and drinking. எந்த கிங்கை வச்சுக்கணுன்னா வாக்கிங். நேயர்களுக்கு ஒரு முக்கியமான நிறைவாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். எவருக்காவது இன்றைக்கு உங்கள் உறவினருக்கோ நண்பர்களுக்கோ தொண்ணூத்தஞ்சு பங்கு அடைப்பேர் வச்சுங்க. இன்றிலிருந்து ஒரு வருடம் கடைப்பிடிக்கிட்ட மூணு மந்திரங்க, உணர்வு, உணவு, உடற்பு மூணுமே அந்த அடைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து ஒரு வருடத்தில் பூர்ணமாக கரைந்து விடும். அதை விட முக்கியமான மகிழ்ச்சியான செய்தி அனைவருக்கும் நான் உங்களுக்கு புரியறதுக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் புரிய வச்சிருங்க. எவருக்காவது உங்கள் வீட்டில் அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை வியாதி வந்தது, அப்பா அம்மாவுக்கோ தாத்தாவுக்கு இருந்தால் உங்களுக்கு வந்துடுச்சு, உங்கள் குழந்தைக்கு பேர குழந்தைக்கு போய்டும். எது ப்ரெஷரோ சுகரோ சர்க்கரை வியாதியோ ஹார்ட் அட்டாக், கேன்சர் எல்லாமே போகும். பட் இன்றையிலேருந்து ஒன்பது வருடம் கடைப்பிடிங்களேன் அந்த வாழ்க்கை முறை. அந்த ஜீனையும் மாற்றுகின்ற சக்தி வாழ்க்கை முறையை மகிழ்ச்சிக்கு உண்டு.
சரி
த ஜெனட்டிக் மியூட்டேஷன் டு பாசிட்டிவிட்டின்னு பேருங்க. அந்த ஜீன்ஸ் லக்கிலி எபிஜீன்ஸ் அண்ட் ஃபீனோடைப்ஸ், அது அந்த கரைத்து மாற்றுகின்ற சக்தி இன்னும் மனத்துக்கு இடம் உண்டு உண்டு.
டாக்டர், இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் எல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு. பட் ஆனால் பொதுவாக சொல்கிறாங்க ட்ரிங்கிங் வந்துட்டு மாடரேட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டா it's health அப்படின்ற மாதிரி.
ஏமாற்று வேலை. எந்த ட்ரிங்க்ஸும் உடல்நலத்தை கூட. பட் நிறைய பேர் ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு நிறைய உயிர் வாழறாங்கன்னு சொன்னாங்கன்னா ஒன்பது மணி நேரம் நல்லா எட்டு மணி நேரம் தூங்கிறாங்க. தூக்கத்தை அவங்க காப்பாற்றுறத தவிர எந்த ட்ரிங்க்ஸும் கெடுதல்.
ம்
இந்த மிஞ்சில திரும்ப அல்சர்லாம் வருது. எந்த ட்ரிங்க்ஸுன்றது வந்து ஆல்கஹால் தானே.
ம்
அந்த எத்தனால் வந்து என்ன ஆகுதுன்னா அசிட்டால்டிஹைட் மாறுது தம்பி. எந்த கெமிக்கல் அசிட்டால்டிஹைடான ஒன்று அல்சர் எல்லாம் வர்றதில்லை. அதை விட முக்கியமாக லிவரை பாதிக்குதில்லை. இப்போ சமயத்தை கண்டுபிடிக்குது, நம்ம உடம்பில் ஏற்படுகிற எல்லா கேன்சருக்கும் அது ஆல்கஹால் ஒரு மூலப்பொருள் ஆயிடுச்சு. அதான் முக்கியமாக பாருங்கள், டென்ஷனுக்கு கெடுதல். டென்ஷன் இருக்கும்போது ஆல்கஹால் அதுவும் ரொம்ப கெடுதல். அதே ஸ்மோக் பண்ணுறாங்க, இது மூன்றுமே அவனுக்கு கொண்டு விடும். ஸோ இந்த மூணு ட்ரையட் என்ன தெரியுமாங்க, மூன்றே தவறு, இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஸ்மோக்கிங், ஆல்கஹால், அது மூன்றும் நீங்கள் கட்டாயம் தவிர்க்கணும். அப்போ தான் உங்களை காப்பாற்றிக்கணும்.
ரொம்ப நல்லா இருந்தது டாக்டர் உங்க கூட பேசினது. ஏன்னா நிச்சயமாக இது நிறைய பேருக்கு, குறிப்பாக யங்ஸ்டர்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி உங்க நேரத்துக்கு.
அனைவருக்கும் நன்றி.